அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிஷ வாசஸ்பதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது எனக்குள் எழுந்த சந்தேகத்தை நான் இங்கு ஒரு கேள்வியாகவும் பின்னால் அதற்கு ஒரு பதிலாகவும் சொல்லவிருக்கிறேன். அதாவது, ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் தமிழ் வருடம். ஒவ்வொரு மாதத்திற்கும் தேதிகள் மாறி மாறி வருகின்றன. சித்திரை மாதம் என்று எடுத்துக்கொண்டால் 31 நாட்களும், வைகாசி மாதம் 31 நாட்களும், ஆனி மாதம் 32 நாட்களும், ஆடி மாதம் 31 நாட்களும், ஆவணி மாதம் 31 நாட்களும், புரட்டாசி மாதம் 31 நாட்களும், ஐப்பசி மாதம் 30 நாட்களும், கார்த்திகை மாதம் 29 நாட்களும், தை மாதம் 30 நாளும், மாசி மாதம் 30 நாட்களும், பங்குனி மாதம் 30 நாட்களுமாக மொத்தம் 365 நாட்கள் கொடுக்கப்பட்டுள்ளன வருடத்திற்கு. ஆனால் நம் ஜாதக கட்டத்தில் 12 ராசிகளுக்கு 360 டிகிரி மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. சூரியனானவர் ஒரு நாளைக்கு 1 டிகிரி நகர்கிறார். ஒரு கட்டத்திற்கு 30 டிகிரி என்று வைத்துள்ளார்கள். இப்படி பார்க்கும்போது அவர் வருடத்திற்கு 360 டிகிரிகள் நகர்ந்து வருகிறார். ஆனால் ஒவ்வொரு மாதமும் வரும் இந்த வித்தியாசம் என்பது மொத்தமாக 5 நாட்கள் வருகிறது. ஆக இந்த 5 நாட்கள் 5 டிகிரியை சூரியன் எவ்வாறு கடப்பார்? இந்த வித்தியாசம் ஏன் என்பதுதான் எனது கேள்வி. ஆனால் இதை யோசித்து பார்க்கும்போது சூரியன் என்பவர் நகர்வதே இல்லை, நிலையாக ஒரு இடத்தில் இருப்பார். மற்ற கிரகங்களும் நம் பூமியும் நகர்வது மட்டுமே சூரியன் நகர்வதாக நம் முன்னோர்கள் கணக்கெடுத்திருப்பார்கள். இப்படி பார்த்து வரும்போது சூரியன் 5 நாட்களை சரி செய்வதற்கு எவ்வாறு கணக்கிட்டிருப்பார்கள் என்று யோசித்தால், சூரியன் தான் நின்ற இடத்திலிருந்தே கிரகங்களை வக்ரமடையச் செய்வார், அஸ்தங்கம் அடையச் செய்வார், ஸ்தம்பனம் அடையச் செய்வார், அதிசாரம் அடையச் செய்வார். இது போன்ற நிகழ்வுகளை பார்க்கும்போது இந்த 5 நாட்களை நம் முன்னோர்கள் இந்த நிலை கொண்டே அதை சரி செய்திருப்பார்கள் என்பது எனக்குள் தோன்றுவது. அப்படி அதிசாரம், வக்ரம், அஸ்தங்கம், ஸ்தம்பனம் இவைகளை நாம் கணக்கெடுத்து பார்ப்போமேயானால் இந்த 5 நாட்களுக்கான வித்தியாசங்கள் நமக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். இந்த 360 டிகிரி இந்த 5 நாட்களையும் உள்ளடக்கியதாகவே இருக்கும் என்று நினைக்கிறேன். இதை பற்றி ஒரு ஆய்வு மேற்கொள்ளலாம் என்று முடிவு செய்துள்ளேன். அப்படி பார்க்கும்போது இதை பற்றி அனைவரும் அறிந்து கொள்ளவும் வீடியோவாக ASTRO MADHAVAA சேனலில் வெளியிட இருக்கிறேன். ஆகவே அனைவரும் ASTRO MADHAVAA சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து வரும் வீடியோவில் ஒவ்வொரு கிரகங்களும் இந்த 360 டிகிரியில் நகர்கின்றன என்பதை மீதமுள்ள 5 டிகிரி எவ்வாறு அவர்கள் அட்ஜஸ்ட் செய்கிறார்கள் என்பதையும் பார்ப்போம். எனக்கு தெரிய ஒவ்வொரு கிரகங்களும் அஸ்தங்கம் அடைந்து கொண்டு வருகிறது. சூரியனில் வக்கரமும் அடைந்து கொண்டு வருகிறது. இவை அனைத்தையும் கணக்கு செய்து பார்ப்போம். ஒரு நல்ல விடை கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல சந்திரனுக்கு அஸ்தங்கம் கிடையாது. அதனால் சந்திரனுக்கு என்ன நிலை? நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தது போல சந்திரன் சூரியனின் ஒளியை வாங்கி பெண்தன்மையை கொடுக்கக்கூடியவர். ஆகவே அவருக்கு சூரியனிலிருந்து அஸ்தங்கம் கிடைப்பதில்லை என்று நினைக்கிறேன். மற்ற கிரகங்கள் சூரியனின் ஒளி மட்டும் பெற்று இயங்குகின்றன, அவை பிரதிபலிப்பதில்லை. அதனால் அவைகளுக்கு அஸ்தங்கம், அதிசாரம், வக்ரம், ஸ்தம்பனம் அனைத்தும் உண்டு.
இதை ஒவ்வொரு கிரகத்துக்கும் நாம் கணக்கு செய்து பார்த்து இந்த 5 நாட்கள் எப்படி சரியாகிறது என்பதை பற்றி ஒரு ஆய்வு மேற்கொள்வோம். தங்களுக்கு தெரிந்த ஜோதிட ஜாம்பவான்கள் தங்களுக்கு தெரிந்த விளக்கத்தையும் எனது கமெண்ட் பாக்ஸில் வெளியிடலாம். அவையும் ஆய்வு செய்யப்படும், ஆய்வுக்கு உதவியாகவும் இருக்கும். பஞ்சாங்க நுணுக்கங்களில் இதை பற்றி சொல்லியிருக்கிறார்களா என்பதை பற்றி எனக்கு தெரியவில்லை. அவர்கள் எப்படி அதை முடிவு செய்தார்கள் என்பதை பற்றியும் நாம் பார்க்க வேண்டும். எல்லோருக்கும் பஞ்சாங்கத்தை பற்றி தெரியுமா என்றால் அந்த கணக்கு எல்லோருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. ஜாம்பவான்களுக்கு தெரிந்திருக்கலாம். தெரிந்தவர்கள் எனது கமெண்ட் பாக்ஸில் அது பற்றி சொல்லலாம். நானும் தெரிந்து கொள்ள வசதியாக இருக்கும். ஆகவே அடுத்து வரும் வீடியோக்களில் செவ்வாய் முதற்கொண்டு சனி வரை எவ்வாறு இயங்குகிறார்கள் இந்த 360 டிகிரியில் என்று பார்ப்போம். அதே சமயத்தில் செவ்வாயானவர் இப்போது வருகின்ற ஐப்பசி மாதம் முதல் 26/3/2026 வரை அஸ்தங்கமாகிறார் என்று பஞ்சாங்கத்தில் குறிப்புகள் உள்ளன. இது எவ்வாறு 5 மாதங்களுக்கு செவ்வாய் அஸ்தங்கமாகிறார் என்பதையும் பார்க்க வேண்டும். அப்போதுதான் இந்த 360 டிகிரியை செவ்வாய் பகவான் எப்படி கடக்கிறார் என்பதையும் சொல்ல முடியும். வருடத்திற்கும் டிகிரிக்கும் 5 நாட்கள், அதாவது 5 டிகிரி வித்தியாசம் இருப்பதால் அதை ஆய்வு செய்வோம். அனைவரும் அதற்கு துணை புரியுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 87 31 33 00, 9364111294. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இது பற்றி பேசுவோம்.